Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த தற்கால தமிழ்நாட்டு வரலாறு வெங்கடேசன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட புக்கு தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். நிறைய பேர் யூடியூப்பில் ரிவ்யூ போட்டிருப்பாங்க. சரி நம்மளும் நம்ம சேனல் ரிவ்யூ இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். என்னென்னா வந்து இது வந்து நான் நிறைய பேர் ரிவ்யூ போட்டிருக்கலாம், ஆனால் அது வந்து எப்படி படிக்கணுங்கிறது சொல்லாமல் இருந்திருப்பாங்க. நான் அது எப்படி இந்த புக்கு வாங்கணும், அடுத்து எப்படி இந்த புக்கு யூஸ் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா தற்கால தமிழ்நாட்டு வரலாறு வெங்கடேசன் அவரோட புக்கு. இது வந்து விசி பப்ளிகேஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஃபஸ்ட்டு எடுத்துட்டு இதோட ப்ரைஸ் பார்த்துடலாம். ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா நான் வாங்கினது புக் ஃபெஸ்டிவலில் வாங்கினேன். இந்த புக்கோட விலை வந்து 420 ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ இந்த புக்கோட விலை பார்த்தீங்கன்னா 460 ரூபாய்க்கு இருக்குது. இங்கே புக்லேயே ப்ரைஸ் போட்டிருப்பாங்க, 460 ரூபாய்க்கு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு இண்டெக்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து 2011 ரிலீஸ் பண்ண புக்கு. ஓகேங்களா? இது வந்து 2011 ரிலீஸ் பண்ண புக்கு. அப்புறம் இந்த புக்கு நம்ம எதுக்காக வாங்கணும் அப்படின்னா, நம்ம tnpsc சிலபஸ்க்கு உண்டானதெல்லாம் இதில் கவர் ஆகிட்டு இருக்கு. இது வந்து டிஎன்பிஎஸ்சிக்காகவே போட்டதான் நினச்சிடாதீங்க, அப்படி கிடையாது. நம்ம தமிழ்நாட்டை வரலாறு பற்றி எல்லாரும் தெரிஞ்சுங்கிறதுக்காக ஒரு கதை புக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேஸில் போட்டதான் இந்த புக்கு. இது வந்து டிஎன்பிஎஸ்சிக்கே போட்டிருக்காங்கன்னு நினைக்கக்கூடாது. இது டிஎன்பிஎஸ்சிக்கு இல்லை, எங்கே வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் காலேஜில் ஒரு உங்களுக்கு சிலபஸ் வந்தாலும் சரி, எப்படி வச்சாலும் சரி, நீங்கள் வந்து எதுக்கு வேணாலும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணுமான்னு கிடையாது. சரி, இப்போ இந்த ஃபஸ்ட்டோட இண்டெக்ஸ் பேஜ் பார்த்துட்டிங்க அப்படின்னா, இதில் நீங்கள் வந்து இப்போ வந்து இதில் எது படிக்கணும்னா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நான் அதுலேயே சொல்லிடுறேன், புரிஞ்சுங்களா? இப்போது நீங்கள் இந்த புக்கை எடுத்து படிக்கும்போது ஆல்ரெடி படித்தவங்களுக்கு தெரியும் எதை படிக்கணும் படிக்கணும்னு தெரியும். ஆனால் இப்போ படிக்காதவங்க பார்த்துட்டிங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஒரு ரீடு விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 4 இருக்கும் இல்லை, ஃபஸ்ட்டு 3 இதை ரீடு விட்டுக்கோங்க. நமக்கு 4வதுலேருந்து தான் ஸ்டார்ட்டே ஆகும். இந்த ஆற்காடு நவாப்பு வந்து படிச்சுருந்துருப்பீங்களா, அது இந்த பாளையக்கால கிளர்ச்சி, பாளையக்காலர் இது, அது எல்லாமே இதுலேருந்து வர கண்டென்ட் எல்லாமே நம்ம பார்த்து தான் ஆகணும், புரிஞ்சுக்கிங்களா? அத்தனையும் நம்ம பார்த்தா ஆகணும். ஆனால் இதுலலாம் நீதி கட்சி வரைக்கும் பார்த்தா போதும். ஆனால் இத்தனை பேர் ஒவ்வொரு ஆட்சி இருக்குல்ல, இதெல்லாம் பார்க்கணுமா? அத்தனையெல்லாம் பார்க்கறது அவசியம் இல்லை. நீங்கள் நீதி கட்சி வரைக்கும் ஃபுல்லாக நீதி கட்சி அந்த ஒவ்வொருத்தரும் கொஸ்டின் கேட்டிருப்பாங்கல்ல, பிவிகே கொஸ்டின்ஸ் அனலைஸ் பண்ணிங்கன்னாவே தெரியும் இவங்களை படிக்கணுமா படிக்கக்கூடாதான்ட்டு, புரிஞ்சுதுங்களா? சரி, இப்போ நம்ம ஷார்ட்டாக ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் 4 நிமிஷத்துல முடிச்சிருவோம். ஓவர் 8 நிமிஷம் 10 நிமிஷம் போகாது, புரியுதா? இப்போது இதோட கண்டென்ட் பார்த்துட்டிங்கன்னா, கண்டென்ட் பேசிட்டு பார்த்துட்டிங்கன்னா கண்டென்ட்டு சூப்பராக இருக்குது. என்ன இதோட மைனஸ்ன்னு பார்க்கும்போது இதோட டெக்ஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, டெக்ஸ்ட்டு தான் ரொம்பவே சிறுசாக இருக்குது. அது ஒன்று தான் இதோட மைனஸ் பாயிண்ட்டு. இன்னொன்று, இந்த புக்கு ரொம்பவே துளியோண்டு இருக்குது, சின்னதாக இருக்கா அந்த புக்கு பாருங்கள், ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நம்ம இப்படி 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 குறித்து தானே படிப்போம். குறித்து படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ விட்டோம்னா அங்கே ஒரு வந்துடுது. நம்ம இதை பிடிச்சிக்கிட்டே குறித்து படிக்கணுங்கிற நிலமை இருக்குது. ஓகேங்களா? இப்போது இதோட மைனஸ் பாயிண்ட்ங்கிறது தான். கண்டென்ட் நல்லா இருக்குது. tnpsc வந்து இதுலேருந்து தான் கொஸ்டின்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, இனி வரும் காலங்களில் டிஎன்பிஎஸ்சிலேருந்து கொஸ்டின் எடுப்பாங்கங்கிறது தெரியாது.
இதே மாதிரி இன்னொரு பப்ளிஷர் யாராவது புக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ வந்து இது ஒரு போட்டித் தேர்வு தானே. இந்த போட்டித் தேர்வுக்கு வந்து எல்லாரையும் அவங்க வந்து பாஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் கொஷின் எடுப்பாங்க. இப்போ எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே வாங்கியிருப்பாங்க இந்த புக்கை. மேக்ஸிமம் எல்லாரும் வாங்கியிருப்பாங்க. படிக்கிறவங்க, படிக்காமல் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த புக்கை வாங்கியிருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப tnpsc எப்படி மறுபடியும் இந்த கொஷின் எடுப்பாங்கிறது டவுட்டு தானே. இதை மாதிரி வேறு ஏதாவது புக் இருக்கான்னு நம்ம அனலைஸ் பண்ணணும். அப்படி எதுன்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி எதாவது புக் இருந்தால் நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த புக்கு நல்லா தான் இருக்குது, வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ணுங்கள். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.